இந்த உலகத்தில் நடக்கவே முடியாத விஷயங்கள தான் நீங்கள் கதையாக சொல்லணும். கதை சொல்லுதல் என்கிற கலை வந்து இது நாள் வரைக்கும் மக்கள்கிட்ட இருந்தது. அப்புறம் வந்து சினிமா, தொழில்நுட்பம் இதெல்லாம் வந்த உடனே, பேப்பர்லாம் கண்டுபிடிச்ச உடனே, பேனாலாம் கண்டுபிடிச்ச உடனே அதை எழுதி வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கதைக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது. எப்படி தண்ணிக்கு டிமாண்ட் வந்த உடனே இந்த தண்ணிக்கு ஒரு தண்ணியை வச்சு வியாபாரம் பண்ணலான்னு எப்படி வியாபாரிகள் நினச்சாங்களோ, அதுபோல் மக்கள்கிட்ட வந்து இந்த கதை சொல்லுகிற வழக்கம் இருந்தது. பாட்டி வந்து பேர பிள்ளைகளுக்கு கதை சொல்லுவாங்க, தாத்தா பேர பிள்ளைகளுக்கு கதை சொல்லுவாங்க. அப்போ இந்த கதை சொல்கிற வழக்கத்தை வச்சு எப்படி வியாபாரமாக மாற்றலாம் அப்படின்னு இந்த கதாசிரியர் வியாபாரிகள் என்ன பண்ணாங்க, பேப்பர் கண்டுபிடிச்ச உடனே பேப்பரில் கதையாக எழுதி அதை புத்தகமாக வெளியிட்டு பல பேர்கிட்ட விற்பனை பண்ணி பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நீ கதையை வாயால் சொன்னேன்னா நீ ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட தான் சொல்லுவ. அதனால் நம்ம இதை என்ன பண்ணலாம், புத்தகமாக எழுதி பல பேருக்கு நம்ம வியாபாரம் பண்ணுவோம், அப்போ நல்லா காசு பார்க்கலாம். நீ வாயால் ஒன்று ரெண்டு பேர்கிட்ட உன் பேர பிள்ளைகள்கிட்ட சொல்கிறதுனால உனக்கு பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு இந்த வியாபார நோக்கம்தான் இந்த கதையை எழுதி வெளியிடுவதற்கு காரணம். அந்த பணம் சம்பாதிப்பது, எதையும் பணமாக மாற்றுகிற அந்த வியாபார சிந்தனை தான் கதையை புத்தகமாக எழுதி, கதையை எழுதக்கூடாது, சொல்லணும், சொல்ல வேண்டிய கதையை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பேனா கண்டுபிடிச்சனால, பேப்பர் கண்டுபிடிச்சனால சொல்லிக்கிட்டு இருந்த கதை, கதை என்பது கதைன்னா சொல்கிறது தான். அப்போ சொல்கிறது தான் கதை அப்படிங்கும்போது அப்படி தான் மக்கள்கிட்ட இருந்தது. இந்த பேப்பரும் பேனாவும் கண்டுபிடிச்ச உடனே கதையை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் சொல்கிற கதையை கேட்கணும். ஆனால் இங்கே என்ன பண்ணாங்கன்னா புத்தகத்தை பார்த்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படிக்க அப்போ தான் வந்து மக்களுக்கு வந்து அந்த பழைய வழக்கம் காணாமல் போயிடுச்சு. எது, இந்த கதையை சொல்லுகிற வழக்கம் இருக்குல்ல, அது காணாமல் போயிடுச்சு. ஏன்னா வந்து கதையை எழுதுறாங்க, புத்தகத்தில் இருக்குது. அந்த கதை பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த மாதிரி இப்போ மக்கள் சொல்கிற கதை அந்த மாதிரி இருக்காது, ரொம்ப டீட்டெயிலாக இருக்குது, ரொம்ப இதுவாக இருக்குது. அப்புறம் அது சினிமா வேறு பார்க்குறாங்களா, சினிமாவெல்லாம் பார்க்கும்போது வாயால் சொல்கிற கதைகள்லாம் எடுபடலை. சினிமா பிரம்மாண்டமாக இருக்குது. நம்ம ஒருத்தர் சொல்கிற கதையை கற்பனை பண்ணி மனசுக்குள்ளே காட்சியாக பார்க்குறத விட இங்கே ரெடிமேடாகவே உங்களுக்கு சினிமாவில் காட்சியாக கொடுத்துட்றாங்க. அதனால் வந்து இந்த சொல்கிற கதையில் மக்களுக்கு ஈடுபாடு இல்லை, சொல்கிற வழக்கத்தையே மறந்துட்டாங்க. கதையை சொல்லணுங்கிற வழக்கத்தையே மறந்து போயிட்டாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்திருக்கலாம், கதைன்னா என்னங்கிற குழப்பம் நீடிச்சிருக்கலாம். இப்போ இறுதியாக நான் உங்கள் முன்னாடி வைக்கிறேன், கதையை சொல்லணும் அப்படின்னு. நான் கதை சொல்லுகிற கலையை நான் வந்து அதற்கான விதிமுறைகளோடு நான் உங்கள் முன் வைக்கிறேன். அது ஒரு கண்டுபிடிப்பு. இது நாள் வரைக்கும் இருந்ததே, அப்போ நீ சொல்கிறதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். கதையை வந்து நடைமுறையில் நடக்க முடியாத விஷயங்களை தான் நீங்கள் கதையாக சொல்லணும். நடக்கக்கூடிய விஷயங்களை தான் நீங்கள் சினிமாவில் பார்க்குறீங்க, புத்தகத்தில் பார்க்குறீங்க. இதனால் இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்த கதையாக சொல்லியிருப்பாங்க. நடக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான், நடப்பதற்கு சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி தான் இது நாள் வரைக்கும் கதையாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, கதையை வந்து நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடாது, நடக்க முடிகிற விஷயங்களை சொல்லாதீங்க. கதையை வந்து நடக்க முடியாத ஒரு சம்பவங்களை கதையாக சொல்லணும். அதில் வந்து வன்முறை இருக்கக்கூடாது, ஆபாசம் இருக்கக்கூடாது.
அந்த மாதிரி நீங்கள் கதையை சொல்லணும். ஒரு மென்மையான அணுகுமுறை வாழ்க்கையில் இருக்கணும். அதே நேரத்தில் இந்த உலகத்தில் அது நடக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு கதை சொல்லணும். அப்போ நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். கதை சொல்லும்போது தெரிஞ்ச கதையெல்லாம் சொல்லக்கூடாது, தெரியாத கதையை தான் சொல்லணும். உங்களுக்கே தெரியாத கதையை தான் நீங்கள் சொல்லணும். நீங்கள் சொல்லும் போதே உங்களுக்கே தெரியாது நாம் என்ன கதை சொல்ல போகிறோங்கிறது உங்களுக்கே தெரியாது. அப்படிப்பட்ட கதையை தான் நீங்கள் சொல்லணும். அப்போ சொல்லும்போது தான் நீங்கள் உங்கள் கதையை கேட்குறாரு பாருங்கள், அவரும் தெரிஞ்சுக்கிறாரு, சொல்கிற உங்களுக்கே தெரிய போகுது நாம் என்ன சொல்ல போகிறோன்ட்டு. நமக்கு ஒரு சவால், சொல்கிறவருக்கு, கதையை சொல்கிறவருக்கு ஒரு சவால் இருக்குது. நம்ம என்ன கதையை சொல்ல போகிறோம் அப்படிங்கிற சவால் கதையை சொல்லுகிறவருக்கு இருக்குது. ஆனால் வந்து அதை கேட்குறவருக்கு அந்த சவால் கிடையாது. ஏன்னா கதையை சொல்கிறவர் தான் எப்படி கதை சொல்லணும், அடுத்து என்ன சம்பவங்களை கொண்டு போகணும், அடுத்தடுத்த சம்பவங்களை அப்பப்பே முடிவு பண்ணணும். இந்த சம்பவத்தை எப்படி கொண்டு போகலாம், இந்த சம்பவத்தை இப்படி கொண்டு போகலான்னா அப்போ நீங்கள் முடிவு பண்ணி அந்த கதையை பார்க்குறவங்ககிட்ட கேட்குறவங்ககிட்ட சொல்கிறீங்க. கேட்குறவர் சும்மா கேட்குறாரு, அடுத்து என்னவா இருக்குங்கிற எதிர்பார்ப்போடு கேட்குறாரு. அதனால் வந்து இப்போ நான் ஒரு கதை சொல்ல போகிறேன், என்ன கதை சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியாது. அப்படி சொல்ல சொல்ல அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்க வேண்டியதான். நடக்க முடியாத சம்பவங்களை கதையாக சொல்லணும், அதான் விதிமுறை. அந்த வகையில் வந்து ஆபாசம் இருக்கக்கூடாது, மூட நம்பிக்கைகள் இருக்கக்கூடாது, அதை உண்மைன்னு சொல்லக்கூடாது. கதைன்னா அது பொய் தான், அதை உண்மைன்னு என்றைக்குமே சொல்லக்கூடாது. அந்த வகையில் நான் இப்போ ஒரு கதை சொல்கிறேன். என்ன கதை சொல்ல போகிறேன்ட்டு எனக்கு ஏற்கனவே தெரியாது. அப்போ வந்து என்ன பண்ணால், மக்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இமயமலைக்கு போனாங்க. இமயமலைக்கு போனோடனே அங்கே ஒரே பனிமலை. அதுக்கு பின்னாடி இருந்து பார்த்தா ஒரு உருவம் எழுந்திருக்குது. பார்த்தா சிவபெருமான் எழுந்திருக்கிறார். சும்மா அவ்வளோ பெருசு, அவ்வளோ பெருசாக நிற்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 1000 அடி உயரத்துக்கு நிற்கிறார். 1000 அடி உயரத்துக்கு அப்படி எழுந்து அப்படி நிற்கிறாரு. அப்போ இந்த இடத்துல நீங்கள் கேட்கலாம், நீ என்ன வந்து, நான் என்ன சொன்னேன், நடக்க முடியாத சம்பவங்களை தான் நீங்கள் கதையாக சொல்லணும்னு நான் சொன்னேன். இது வந்து நடக்க முடியாது, இந்த உலகத்தில் நடக்கவே முடியாது. இது வந்து பொய் கதைன்னா அது ஒரு பொய் தான் கதை, கற்பனை தான் அது. அது உண்மைன்னு நான் சொல்லலை. இது உண்மையாக நடக்கும், நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் இது நடக்கவே வாய்ப்பு கிடையாது. அதான் இது கதை, அதுக்கு பேர் தான் இது வந்து கதை. அதனால் இது வந்து நான் மூட நம்பிக்கை சொல்லலை. சிவன்னு ஒரு சிவபெருமான்னு நமக்கு தெரிஞ்ச ஒரு கேரக்டர் இருக்கார்ல, அவரை வந்து அவர் வர்ற மாதிரி நான் சொல்கிறேன். அது நடக்கவே நடக்காது, என்றைக்குமே நடக்காது சிவபெருமான். அப்போ வந்து அவர் எந்திரிச்சு நிற்கணுன்னே பின்னாடி ஒருத்தர் வர்றாரு. அவர் யாருன்னா சிவபெருமான், அது இயேசுபிரான் வர்றாரு, இயேசு வர்றாரு. இன்னும் கொஞ்சம் கழித்து பார்த்தா புத்தரும் வர்றாரு. 3 பேரும் அப்படி 1000 அடி உயரத்துக்கு நிற்கிறாங்க. சும்மா எல்லாரும் கழுத்து வலிக்குது, இப்படி மேலே பார்க்குறாங்க, பிரம்மாண்டமாக நிற்கிறாங்க. நின்றுட்டு நாங்கள் 3 பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, ஓ அப்படியா, நீங்கள் 3 பேரும் ஃப்ரெண்டு? ஆமாம், நாங்கள் ரொம்ப 3 பேரும் ரொம்ப ஃப்ரெண்டு. இயேசு, புத்தர், சிவபெருமான் ரொம்ப ஃப்ரெண்டு. இன்னொரு ஃப்ரெண்டு இருக்கிறாப்புல, அவர் வருவார் பாருங்கள். யார்? அவர் தான் நபி, முகமது நபியா, அல்லாஹ், அவர் பேர் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி நடக்க முடியாத சம்பவங்களை கதையாக சொல்லணும். அதனால தான் சொல்கிறேன், ஏதோ மூட நம்பிக்கைன்னு சொல்லாதீங்க. அல்லது நான் வந்து இந்து முஸ்லீம் சமத்துவம் அப்படிலாம் இல்லை, ஒரு புதுமையாக ஒரு கதையை சொல்லணும், அவ்வளோதான் என்னுடைய நோக்கம். அப்படியே சமத்துவத்தை நாங்கள் என் கதை மூலமாக நிலைநாட்டி தான் இந்த உலகத்தில் சமத்துவம் வரப்போதா, இந்த மாதிரி யோசிப்பாங்க, நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்க. இருந்தாலும் நான் அதை ஒரு கதையாக சொல்கிறேன், நடக்க முடியாத சம்பவங்களை கதையாக சொல்கிறேன்.